நாம் அனைவருமே பக்தியின் வழியிலே தான் இந்த ஆன்மீக வழிக்கு வந்திருக்கின்றோம். ஆனால் பக்தியின் வழி வந்தாலும் கூட அதில் நமக்கு சில பொருள்களை கொடுத்து பூஜை செய்து அதை நாம் வீட்டிலே வைக்கப்படும் பொழுது இதை வைத்திருந்தால் இன்ன பலன், இதை செய்தால் இன்ன பலன் என்று இந்த அடிப்படையிலே தான் நாம் பக்தியிலே வந்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் குருநாதர் இங்கே அருள்ஞான சக்கரம் உங்களுக்கு யாம் இந்த ஆயுள் கால மெம்பர்களுக்கு கொடுக்கிறோம் என்றாலும் அது எந்த அடிப்படையிலே கொடுக்கின்றோம், அதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்ன என்பதை பற்றி இதில் உணர்த்துகின்றார். ஏனென்றால் இந்த அருள்ஞான சக்கரத்தை நான் சும்மா ஒன்றும் உங்களுக்கு கொடுக்கவில்லை. தபோவன குரு பீடத்தில் பல காலம் அங்கே அந்த பீடத்திற்கு அடியிலே அதை பரப்பி வைத்து அதற்கு மேல் அமர்ந்து இங்கே பல காலம் ஞானிகள் மகரிஷிகள் உணர்வுகளை, குறிப்பாக அகஸ்தியன் துருவனை துருவ மகர்ஷியை துருவ நட்சத்திரமான உணர்வுகளை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் துணை கொண்டு அங்கே அமர்ந்து அதை ஒளிபரப்பு செய்யும் பொழுது அந்த குருபீடத்திற்கு அடியில் வைக்கப்பட்டுள்ள இந்த சக்கரங்கள் அந்த அகஸ்தியன் துருவ நட்சத்திரமான உணர்வுகளும் குருநாதர் என்னை ஆயில் மெம்பராக துருவ நட்சத்திரத்தோடு இணைத்த உணர்வுகளையும் அதற்குள் செருகேற்றி அதை உங்களுக்கெல்லாம் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று சதா அதை பூஜித்து அந்த சக்கரத்தை நீங்கள் உற்று நோக்கினாலே, அதை உற்று பார்த்து நாம் சொன்ன முறைப்படி தியானித்தாலே எதையெல்லாம் நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று. என்றால் அந்த ஆயில் மெம்பர்களுக்கு குருநாதர் எனக்கு கொடுத்தது போன்று அந்த சக்திகளை பூரணமாக உங்களுக்கு முழுமையாக அது கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த விளக்க உரையும் கொடுத்து சக்கரத்தையும் கொடுக்கின்றோம். ஆகவே அருள்ஞான சக்கரத்தை சும்மா வாங்கி கொண்டு போய் நானும் வீட்டிலே வைத்து பூஜை செய்தேன், அதற்கு அபிஷேகம் செய்தேன், மலர்களை போட்டேன் என்று அதையெல்லாம் செய்து எனக்கு இன்ன பொருள் கிடைத்தது, இன்ன லாபம் கிடைத்தது என்று சாதாரண நிலையில் எண்ணுவதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் அகஸ்தியனை பற்றி தான் குரு வழியிலே உங்களுக்கு தொடர்ந்து உபதேசிக்கின்றோம். அகஸ்தியனை பற்றியும் அகஸ்தியன் துருவ நட்சத்திரமான உணர்வுகளையும் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் அந்த அஞ்ஞானியாக அவனைப் போன்ற மெய்ஞானியாக நாமும் ஆக முடியும். ஆக அந்த மனிதனுக்கு பின் அந்த ஞானிகள் வாழும் எல்லைக்கு போய் நாமும் சென்று அடைய முடியும். என்னால் வெறுமனை இதை வாங்கி வைத்து உங்களுக்கு வீட்டிலே இந்த சுபகாரியங்கள் நடக்கும், இது நடக்கும் என்று மற்ற நிலைகள் கொண்டு போய் கொடுப்பது போன்று இது கொடுப்பதில்லை. சக்கரத்திற்கு முன்னாடி நீங்கள் இந்த உணர்வோடு நின்றாலே துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி கிடைக்கும்.
உங்கள் நினைவுகள் அகண்ட அண்டத்திலும் சஞ்சரிக்கும். மகர்ஷி ஞானியின் உணர்வை நீங்கள் பெற முடியும். அவர்களையும் நீங்கள் காண முடியும். குரு அருளையும் நீங்கள் பெற முடியும். அது அந்த அடிப்படையிலே தான் அதை பரப்பி உங்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அதை சாதாரண ஆசை கொண்டு சக்கரத்திற்கு முன் எண்ணுவது அது பலன் அளிக்காது, அது பலன் அற்றது. அதனால் அதற்காக நான் பூஜை செய்து அதை கொடுக்கவில்லை. துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும், உங்களை காக்கக்கூடிய சக்தியாக அது அமைய வேண்டும் என்பதற்குத்தான். ஏனால் அகசியன் அவன் தாய் கருவில் இருக்கும் பொழுது எவ்வளவோ உயர்ந்த சக்திகளை அவன் பெறுகின்றான். நெஞ்சினை வென்றிடும் சக்திகளை அவன் தாய் கருவிலேயே பெற்றதனால் பல கோடி தாவர இனங்களின் மனங்கள் அவன் இரத்தத்தின் வழி அவனுக்குள் அணுக்களாக பூர்வ புண்ணியமாக பெற்றதை அது நீங்களும் பெற வேண்டும், அதை உங்களுக்குள் பரிபூர்ணமாக கிடைக்க செய்ய வேண்டும் என்றுதான் இதை சொல்வது. ஏன்னா அவன் ஒவ்வொரு நாளும் அவன் பிறந்த பின் வளர்ச்சியடைய கொசுவோ பாம்போ தேலோ மற்ற துஷ்ட மிருகங்களோ அவன் அருகிலே வருவதில்லை. மற்ற மிருகங்கள் அஞ்சி ஓடுகின்றது. செடி கொடிகளும் இந்த மனம் இவனுடைய மனம் பட்டாலே இறைச்சலாகி அதுவும் ஒடுங்குகின்றது. அப்பொழுது அவனுடைய குணங்களை முழுமையாக அறிகின்றான். இப்படித்தான் சகலத்தையும் வென்றிடும் சக்தியாக அவன் செயல்பட்டதால் அவனை உற்று நோக்குவோர் அவனை கடவுளின் பிள்ளை என்று போற்றும் நிலை வருகின்றது. அத்தகைய சக்திகளைத்தான் அங்கே பாய்ச்சுகின்றேன், அதைத்தான் உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றேன். சக்கரத்தில் முன் நீங்கள் இதைத்தான் நுகர வேண்டும். உதாரணமாக அகசியம் பெற்ற சக்திகளை உற்று நோக்கினோம் என்றால் அவன் எதையுமே வேக வைத்து, அதாவது அவனுடைய செயல்களை மாற்றி அமைத்துத்தான் பயன்படுத்தியவன். வேப்பிலையோ கத்திரிக்காயோ வெங்காயத்தையோ இதையெல்லாம் பச்சையாக நாம் உபயோகித்தால் நம் உடலிலே சாப்பிட்டோம் என்றால் அந்த வாசனை உடனுக்குடன் வெளியே வரும். ஆனால் இதையெல்லாம் வேக வைத்து உட்கொள்ளும் பயன்படுத்தும் பழக்கத்தை நெருப்பை அகசியம்தான் முதலில் கண்டுபிடிக்கின்றான். அது பல பொருள்களை அதாவது நெருப்பின் துணை கொண்டு ஒன்றுடன் ஒன்று கலக்க செய்து சுவையாக மாற்றி அமைத்து நமக்கு உகந்ததாக உட்கொள்ளும் பழக்கத்தையும் அவன்தான் கொண்டு வந்தான். பல தாவர இனங்களையும் புதிதாக கண்டுபிடிக்கின்றான். நாம் படிக்கின்றோம் அல்லவா, சிறு குழந்தைகள் இன்று உலகெங்கிலும் அபூர்வமான சில செயல்கள் செயல்படுத்துகிறது என்று சில இடங்களில் கேள்விப்படுகின்றோம் அல்லவா. அதுபோன்றுதான் அகஸ்தியனுக்கும் தாய் கருவிலை பெற்ற அவன் நுகர்ந்த சக்திகள் அனைத்தும் அவனுக்குள் அபூர்வமாக செயல்படுகின்றது. இப்படித்தான் அவன் பல நிலைகளை உருவாக்கி உருவாக்கி, அதாவது கனிகளை கூட அவன் வேக வைத்து தான் உட்கொண்டான். நாம் கனிகளை இன்று பச்சையாக சாப்பிடுகின்றோம். ஆனால் அவனோ வேக வைத்து அதை மாற்றியமைத்து தான் உட்கொண்டான்.
ஆனால் வேக வைக்கக்கூடிய நிலை என்பது எதுவுமே எந்த ஒரு வித்தாக இருந்தாலும் சரி, அந்த வித்தை நாம் பக்குவப்படுத்தி விதைத்தோம் என்றால் அது முளைக்கும். ஆனால் அந்த விதைகளை வேக வைத்து விட்டால் அது முளைக்காது. அதே போன்று ஒரு செடிக்கு நாம் சாதாரண நீரை ஊற்றினால் அது செழித்து வளரும். ஆனால் அதையே சூடுபடுத்தி கொதிக்க வைத்த நீரை ஊற்றினோம் என்றால் அந்த செடி வளராது, பட்டு போகும். அது நெருப்பின் துணை கொண்டு வேக வைக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தவனே, அதாவது வேக வைத்தல் என்றால் இங்கே மாற்றி அமைத்தல் என்றுதான் பொருள். எதையுமே அதாவது மனிதனாக இந்த பூமிக்குள் விண்ணிலே தோன்றிய ஒரு உயிரணு வளர்ச்சி பெற்று வந்த நிலையில் எதையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த மனிதனுக்கு உண்டு. ஆக மனிதனிலிருந்து விண்ணுலக ஆற்றலை எடுத்து வெண் சென்றவன் தான் அகசியன். ஆக மாற்றி அமைத்தவன் தான் என்று துருவ பகுதியில் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அவனுடன் தான் என்னை ஆயுள் கால மெம்பராக நீ இணைந்துவிடு என்று குரு சொன்னார். அது குரு இட்ட அந்த ஆணைப்படிதான் அவர் எம்மை துருவ நட்சத்திரத்தோடு ஒரு ஆயுள் அங்கமாக என்னை இணைத்தார். அதே வழிதான் உங்களையும் உங்களுடைய ஆயுள் துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் சக்கரத்தையும் உங்களுக்கு கொடுத்தது. ஆகவே சக்கரத்திற்கு முன் அமர்ந்து அல்லது அதை உற்று பார்த்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களில் கலக்க வேண்டும், எங்கள் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், எங்கள் வீடு முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும், எங்கள் தெரு முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும், நாங்கள் வசிக்கும் இந்த ஊர் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று ஆங்காங்கு இந்த சக்கரத்தை வைத்திருப்போர் இந்த அடிப்படையிலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை கவரும் விதமாக இதை செயல்படுத்தி வந்தால் நீங்கள் குடியிருக்கும் இடங்களில், தெருக்களில், ஊர்களில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அடர்த்தியாகும். அதில் நீங்கள் வெளிப்படுத்தி இது எல்லோருக்கும் கிடைக்க செய்ய முடியும். குருநாதர் எம்மை ஆயில் மெம்பராக இணைத்தது போன்று அனைவரும் துருவ நட்சத்திரத்தோடு ஆயில் மெம்பராக இணைந்து நாமும் அவனைப் போன்று பேரருள் பேரொளியாக மாறி அவனைப் போன்றே உலகை காத்தின் மெய்ஞானியாக வளர முடியும். அப்படி வளர வேண்டும். அந்த தகுதி, அந்த சந்தர்ப்பம், அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் சக்கரத்தை கொடுத்தது. அந்த சக்கரத்தை வைத்து அகண்ட அண்டத்தின் உணர்வுகளை, அகசியம் கண்ட பேருண்மைகளை ஒவ்வொருவரும் நீங்கள் அறியும் ஆற்றல் பெற வேண்டும். துருவ நட்சத்திரத்தோடு உங்களுடைய வாழ்க்கை பயணம் அமைய வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலே என்றும் நீங்கள் வாழ வேண்டும் என்று அந்த உயர்ந்த நோக்கத்தோடு தான் குருபீடத்தின் அடியில் குறைந்தது 3 வருட காலமாகவாது அந்த உணர்வுகளை அதிலே பரப்பப்பட்டு பூஜை செய்து உங்களுக்கு வாக்குடன் குடும்பமாக அழைத்து இதை உணர்வை உங்களுக்கு பாய்ச்சும்படி அது கிடைக்கும்படி செய்தது. அது அருள்ஞான சக்கரத்தை பயன்படுத்தி அருள்வாழ்க்கை வாழுங்கள், துருவ நட்சத்திரத்தோடு என்றும் இணைந்து வாழுங்கள் என்று குரு இதில் ஆசீர்வதித்து அந்த அருள்ஞான சக்கரத்தை பயன்படுத்தும் முறைகளை இதில் நமக்கு காட்டுகின்றார்கள்.